கர்த்தர் நிறைய பேரை சந்தோஷப்படுத்துகிறதற்கு விரும்புகிறார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவரே, நான் துக்கப்பட்டுட்டே இருக்கணுமா? நான் ஒரு நாளாவது சந்தோஷமான செய்தியை கேட்க முடியாதா? என்னை எப்ப ஆண்டவரே நீங்க சந்தோஷப்படுத்த போறீங்க? என் பிள்ளைய குறிச்ச சந்தோஷத்தை நான் எப்ப கேட்க போறேன்? துக்கத்திலேயே நான் அழிஞ்சிருவேனோன்னு பயமா இருக்குது. ஆனால் என்னமோ தெரியல, ஆண்டவர் ஆவியானவர் இந்த ஆராதனை ஆரம்பிச்சது முதற்கொண்டு, இல்ல நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன், நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன், ஒரு அற்புதத்தை செய்து கர்த்தர் சந்தோஷப்படுத்த போகிறார். நீங்கள் நெடுநாட்களாய்